காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. ஆனால் இந்த பதிவு தைப்பூசத்தோடு தொடர்புடைய பதிவு இல்லை. இதை தை கடைசி செவ்வாய் இன்றைய தினம். அதனால் செவ்வாய்க்கிழமையில் செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் நான் இந்த பதிவில் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அனைவரும் என்ன மன்னிச்சிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் ஏங்க இந்த கடைசி நேரத்தில் இதை மாதிரி முக்கியமான பதிவுகளை தரீங்க, இதை ஒரு 2 நாளைக்கு முன்பே எங்களுக்கு கொடுத்தா என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்ன நிச்சயமாக கேட்பீங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா கடந்த 2 நாட்களாக நிறைய விசேஷங்கள், சுபமுகூர்த்தம், நிறைய விசேஷங்கள், நிறைய ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய வேலை இருந்ததால் என்னால் சரியாக இதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. பட் ஆனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நான் இன்றைக்கி இதை செய்ய போகிறேன். அதனால தான் இதை எப்படியாவது உங்களுக்கும் இதை ஷேர் பண்ணணும். ஸோ முடிஞ்சவங்க இதை செஞ்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அடுத்த செவ்வாய்க்கிழமையும் இதை நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு செய்வதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக தை செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அதனால தான் இன்னைக்கு இரவுக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சிட்டிங்கன்னா இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு வெளியூருக்கு போயிட்டு வர்றது, நிறைய வேலைகள் இருந்ததால் என்னால் சரியான பதிவுகள் சரியான நேரத்தில் தர முடியல. ஆனால் கடைசி நேரத்தில் நான் தருவது பெரிய தவறு தான். அதனால் தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு மூலிகை வழிபாடு. அதிலும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த மூலிகையை நம்ம ஒரு இடத்துல ரகசியமாக மறைத்து வைப்பதன் மூலம் நிச்சயமாக செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அத்துணை அனுகூலமான விஷயங்களும் நமக்கு நிச்சயமாக வந்து சேரும். செவ்வாய் பகவானுக்கு உரிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகக் கடவுள் தான். செவ்வாய் பகவானுக்கு மங்களகாரகன், அங்காரகன், பூமிக்காரகன் அப்படிங்கிற பல பெயர்கள் உண்டு. ஏன்னா செவ்வாய் பகவானை வளர்த்தவரே பூமி தாய் தான். அதனால தான் பூமி சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும், அது நிலமோ வீடோ தோட்டமோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் எந்த வில்லங்கமாக இருந்தாலும் சரி, அது தீரணும். காலி பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்க வீட்டை காலி பண்ணணும். வாடகைக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, அவங்க வாடகைக்கு வரணும். வழக்குகளில் இருக்கக்கூடிய இடம் எனக்கு கிடைக்கணும், வழக்கு வெற்றி பெறணும். நான் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டினாலே எனக்கு போதுங்க, வேற எதுவுமே எனக்கு வாழ்க்கையில் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, இடம் வந்து ஏன் நான் வாங்கிட்டேன், ஆனால் அது இன்னொரு ஒரு பேரில் இருக்குது, பயங்கர வில்லங்கமாக இருக்குது, நான் ரொம்ப பண விரயம், அந்த வில்லங்கங்கள் தீரணும். அதே மாதிரி கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரணும், திருமண தடை அப்படிங்கிறது நீங்கணும், குழந்தை வரம் வேண்டும், செவ்வாய் தோஷம் பிரச்சனை இருக்குது அது தீரணும், அதுக்கப்புறம் தீராத நோயினால் நாங்கள் கஷ்டப்படுறோம் அது தீரணும், ரத்த சம்பந்தமான நோய் எனக்கு இருக்குது அது தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி எதிரி தொல்லையினால நான் கஷ்டப்படுறேன், வழக்கு பயங்கரமான ஒரு வழக்கு 10 வருஷமாக நடந்துட்டு இருக்குதுங்க, இழுத்து அடிக்குதுங்க, வாய்தா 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 அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களாக நான் அலையிறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எப்படி வெற்றிலை தீபம் உங்களுக்கு பலன் தருதோ அதே போலவே 100% உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடியது இந்த ஒரு மூலிகை வேர் வழிபாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் உரிய மூலிகைகள் அப்படின்னு இருக்குது. மூலிகை உலகத்துக்குள்ளே போனால் அது ஒரு தனி உலகம். ஒவ்வொரு கிரகத்துக்குமே 1008 மூலிகைகள் இருக்குது. அதில் சில மூலிகைகளை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நமக்கு பலன் தரும். இப்போது செவ்வாய்க்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கு உரிய மூலிகைகள், அதாவது மார்ஸ் அவருக்கு உரிய மூலிகைகள்னு பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. அதில் ஒரு மூலிகையை தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோங்க. இப்போ 9 நவகிரகங்களுக்கும் உரிய மூலிகைகளை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதாவது சாம்பிளுக்கு சின்ன சின்ன மூலிகைகளை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம செவ்வாய் பகவானுக்கு உரிய மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பகவான்னா ஆங்கிலத்தில் மார்ஸ். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனந்த் மூல் அப்படிங்கிற பெயர் வந்து இங்கே குறிப்பிடப்பட்டிருக்குது. இதை நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கூட இதை நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்ன முக்கியமான மூலிகைகள் இருக்குதுன்னு. 1008 மூலிகைகள் இருக்குது. பட் ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு தான் இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அனந்த் மூல் அப்படிங்கிறது வேற ஒன்றுமே இல்லைங்க, நம்முடைய நன்னாரி வேர். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் நன்னாரி சர்பத்தெலாம் நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த நன்னாரி வேரை தான் அனந்த் மூல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. எப்படி நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வரளி மலர்கள் அதெல்லாம் செவ்வாழையெல்லாம் முக்கியத்துவம் தரோமோ அதே போல தான் இதுவுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதாங்க நன்னாரி வேர். இது வந்து நான் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் தான் நான் வாங்கினேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்க நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கீழே பை ப்ராடக்ட்ஸ் வரும் இல்லையா, அதில் லிங்க்கு தரேன், நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. இதனுடைய வேறு பெயர்கள், அதாவது மற்ற மொழிகளில் இதோட பெயர் என்ன அப்படிங்கிறத கீழே நான் வந்து பாக்ஸில் தரேன்.
மற்ற மொழிக்காரர்கள் அதை பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இது வந்து ஜஸ்ட்டு 10 ரூபா தாங்க. இன்றைக்கி நான் செவ்வாய் ஹோரையில் இதை நான் செய்ய போகிறேன். ஏன்னா எல்லாருக்குமே சில பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். அந்த பிரச்சனைகள் நீக்குவதற்காக ஒவ்வொரு கிரகத்தோட அனுகூலத்தை நம்ம எந்த வழியிலையாவது ஒரு சின்ன வழியில் நம்மால் முடிந்த வழியில் நம்ம பண்ண முடியும் அப்படின்னா நம்ம அதை முயற்சி செஞ்சு தாராளமாக பண்ணலாம். இப்போ நீங்கள் ஒரு 10,000 செலவு பண்ணி ஒரு ஹோமம் செய்யணும் அப்படிங்கிறது நம்மளால் முடியாத விஷயம். ஜஸ்ட்டு ஒரு 10 ரூபாய் 20 ரூபா செலவு பண்ணி நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம செஞ்சால் நமக்கு ஒரு மனது திருப்தி, நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதனால தான் இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தேடி தேடி உங்களுக்கு நான் வந்து தரேன். ஸோ இதில் ஒரு பீஸ் உங்கள் கையில் கிடச்சதுன்னா போதும். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு கிடைச்சதுன்னா ஒரு 4-5 பேர் ஷேர் பண்ணி அதை நீங்கள் செய்யலாம். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்து முருகர் படத்திற்கு முன்போ சிலைக்கு முன்போ தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு தூபம்லாம் போட்டுட்டு நீங்கள் இதை வைங்க. முருகருக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் நல்லா மனதார வேண்டிக்கோங்க. இட பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, நோய் பிரச்சனையா, வழக்கு பிரச்சனையா, எதிரி தொல்லையா, திருமண தடையா, நல்ல வேலை கிடைக்கலையா, பிடித்த வேலை கிடைக்கலையா, வெளிநாட்டுக்கு போகணுமா, குழந்தை பாக்கியம் இல்லையா, இல்லை உறவுகளில் சிக்கலா, கணவன் மனைவி கருத்து வேறுபாடா அப்படின்ட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் முருகன் கிட்ட வேண்டுங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்துக்கு தனியான பலன்கள் தான் உண்டு. ஆனால் முருகனுக்கு முன்பு எல்லா பிரச்சனையும் வந்து தவிடுபொடியாக்கிடுவார். இதை தான் வேண்டணும், இதை தான் வேண்டக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. இதை வந்து வேண்டிட்டு இதை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம்.
இப்போது நான் ஒரு கண்ணாடி பாட்டிலில் தூரம்பருப்பு ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்கிறேன். கண்ணாடி பாட்டில் தான் எடுக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. பிளாஸ்டிக் பாட்டிலோ அல்லது ஸ்டீல் பாட்டில் கூட, ஸ்டீல் வந்து நல்லது கிடையாது, அதனால் ஸ்டீல் வேண்டாம். பிளாஸ்டிக்கோ கண்ணாடியோ அல்லது மரம் சம்மந்தப்பட்ட பொருளில் ஏதாவது கண்டெய்னர் இருக்குதுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம தினம்தோறும் பயன்படுத்தக்கூடிய தூரம்பருப்பு டப்பாவில் இதை நீங்கள் வைக்கக்கூடாது. தனியாக இதை மாதிரி ஒரு கண்டெய்னரில் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த நன்னாரி வேரை ஜஸ்ட்டு நீங்கள் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதாவது மூடி இருக்கக்கூடிய ஒரு பாட்டில், ஒரு டப்பா, அதில் வந்து நீங்கள் இதை வச்சிடுங்க. இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம் அல்லது உங்கள் சமையல் அறையில் வைக்கலாம். உங்களுக்கு எந்த இடம் கன்வீனியன்ட், மற்றவங்க கண் பார்வைக்கு தெரியாத ஒரு இடத்துல நீங்கள் வைக்கலாம். இதை வந்து மாதம் ஒரு முறை இந்த துவரம்பருப்பை எடுத்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை வேறு புதுசாக துவரம்பருப்பை இதை போட்டு வைக்கலாம். நன்னாரி வேர் அப்படிங்கிறது வீணாக போகாது. அதை வந்து 6 மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ நான் சொல்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாம். எனக்கு இதை மாதிரியான விஷயங்களில் நம்பிக்கை இருக்குது, அதனால் நான் செய்ய போகிறேன்.
பார்க்குறவங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் இந்த வேர் இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். நிச்சயமாக நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். அப்படியே செஞ்ச மறுநாளே வந்து லட்ச ரூபாய் கோடி ரூபாய் நமக்கு கிடைக்காவிட்டாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன நன்மைகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.